Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை 2ஆம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசையில் எதிர்பாராத வெற்றி செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரப்போகிறது. வா, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நாளைய நாள் முதல் இனி உனக்கு இனிய நாளாகவே அமையப் போகிறது. கஷ்ட காலத்தை கடந்து விட்டாய் என் செல்லமே. துன்ப காலங்களை தொலைந்து விட்டது உனக்கு. பெரிய ஆபத்தை கடந்து விட்டாய். பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். நாளைய அமாவாசை தினத்திலிருந்து எல்லாம் உனக்கானது நல்லதாகத்தான் நடக்கும். இனி உனக்கு வருவது எல்லாமே நல்ல செய்திதான். வெற்றி முழக்கம் உன் வீட்டு வாசல் கதவை தட்டும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நம்பிக்கையுடன் உன் சாயப்பா உன்னிடம் அருள் பாலிக்கிறேன். அதுபோலவே நீயும் முழுமையாக என்னை நம்ப வேண்டும். உன்னை எல்லோரும் தனியாக விட்டு விட்டார்கள் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? யாரும் இந்த உலகத்தில் தனியாக இல்லை. யாரிடமும் அதிகமும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏமாற்றம்தான் உன்னை இந்த நிலையில் தள்ளிவிட்டது. என்னை நீ நினைக்கும் மறுகணமே நான் உன்னில் பயணித்து விடுவேன். புரிகிறதா? நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை எல்லாம் நான் முடித்து கொடுப்பேன். நிச்சயமாக வருத்தப்பட வேண்டாம். அதற்காக முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. விடா முயற்சி செய். அதையும் புன்சிரிப்போடு செய், நம்பிக்கையோடு செய், பொறுமையோடு இரு, கருணை உள்ளத்தோடு இரு, துணிந்து செயல்படு. எந்த நேரமும் சதா என்னையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் உனக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். ஏனென்றால் இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ கேட்டு நான் மறுக்க முடியாத அளவிற்கு உன் பக்தி உள்ளது. என் மனம் குளிர்கிறது என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். நிச்சயமாக நாளைய முதல் உனக்கு நல்ல நாள் தான் ஆரம்பமாகப் போகிறது. நீ எப்பொழுதும் ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போக வேண்டாம். யாருக்குத்தான் கஷ்டம் இல்லை? எல்லோருக்கும் ஒரு விதமான கஷ்டங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்காக யாரும் பொறுமையை இழந்து விடக்கூடாது, நம்பிக்கையும் இழந்து விடக்கூடாது. நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உன் இலக்கை எதிர்நோக்கி சென்று கொண்டே இரு. அதே நேரத்தில் எதிர்மறை எண்ணங்களை மனதிலிருந்து அறவே எடுத்துவிடு. நேர்மறையான எண்ணங்களுடன் சிந்தித்து செயல்பட்டால் உனக்கான வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் என் பிள்ளைகளை கர்ம வினைகளில் இருந்து காப்பாற்றுவதுதான் இந்த சாய்பாபாவின் கடமை. தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள். அதே நேரத்தில் என்னை நோக்கி வேண்டுதல் செய்ய தொடங்கிய அந்த கணத்திலேயே உனக்கான பதில் தரும் வேலையை நான் துவங்கி விடுவேன்.
இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன் ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். சத்தியமாக உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் நீ விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. என்னிடம் உன்னுடைய கஷ்டங்களை சமர்ப்பித்து விட்டாய் அல்லவா? பிறகு ஏன் மற்றவரிடம் போய் அதற்கு காரணத்தை ஏன் தேடிக்கொண்டிருக்கிறாய்? ஏன் என்னிடம் நம்பிக்கை இல்லையா? என்னிடம் நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் தான் நீ வெளியே சென்று உனக்கான காரியங்கள் நடக்குமா நடக்காதா என்று பிறரிடம் போய் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். அதுவே உனக்கு பலவீனம்தான். அது உன் கஷ்டத்தை பிறரிடம் சொல்லும் பொழுது அவர்கள் உன்னிடம் உன் கஷ்டத்தை கேட்டு உன்னை ஆகா ஏன் இவ்வளவு சோகத்தில் இருக்கிறாய் என்பது நடிப்பார்கள். நீ அவரிடமிருந்து நகன்று சென்றவுடன் உன்னை ஏளனப்படுத்தி சிரித்து கைகொட்டி சிரிப்பார்கள். ஆகா, இவன் இவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறான் என்று. அதற்காகத்தான் சொல்கிறேன், யாரிடமும் போய் உன்னுடைய பிரச்சனைகளை சொல்ல வேண்டாம். என்னிடம் சொன்ன பிறகு உனக்கான எதற்கு கவலை? நான் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். உனக்கு எல்லாவற்றையும் நான் செய்வேன். ஆம் செல்லமே, வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லை என்ற கவலை இருந்தால் அணிலுக்கு தன் உடம்பு இவ்வளவு சிறிதாக இருக்கிறதே என்ற கவலை. ஆகவே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்கு தான் இல்லை சொல் பார்க்கலாம். அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரம்மை வேண்டவே வேண்டாம். கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்விக்குறிகளோடு வரவேற்கக்கூடாது. இதுதான் நான் சொல்லும் தாரக மந்திரம். இவை இரண்டும் செய்யாத இடத்தில் இல்லறத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கும். ஆகவே தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி, இனி நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை அங்கே முடிந்து போய்விடும். முள்ளால் குத்தின காயம் ஆறிவிடும், சொல்லால் குத்திய காயம் ஆறவே ஆறாது. நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உன் நிலையில் என்றுமே உறுதியாக இரு. வானமே இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இருக்க வேண்டும். தாங்கும் சக்தியை உன் சாயப்பா நிச்சயமாக கொடுப்பேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருக்கும் பட்சத்தில் மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தாலே அச்சமே இருக்காது. தடுமாற்றமே எப்போதும் உனக்கான பொருள் உன்னிடம் வந்து சேரும், நிச்சயமாக வரும். உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டியும் பறிக்க முடியாது. அன்பை கொடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். உன் சாய்பாபாவின் அறிவுரையை எல்லாம் கேட்டும் நடக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாம் நல்ல காலம்தான். ஆம் செல்லமே, நாளை அமாவாசை தினத்தில் உனக்கானது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை புரிந்து கொள்ளவும் உனக்கு உதவி செய்யவும் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது தாங்க முடியாத கஷ்டத்தை பார்த்து கொண்டு நான் பேசாமலையாக இருப்பேன்.
சற்று பின்னோக்கி பார், நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய் என்று, எத்தனை சிக்கல்களிலிருந்து மீண்டு வெளியே வந்திருக்கிறாய் என்று. உன்னிடத்தில் வேறு யாரேனும் அந்த இடத்தில் இருந்திருந்தால் மனம் உடைந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் நீயோ என்னுடைய செல்ல பிள்ளை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளையும் மனதைரியத்துடன் எதிர்கொண்டாய் அல்லவா? புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களிலிருந்து நீ வெளியே வந்து விட்டாய். தடைகள் வரும்போதெல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். நீ புத்திசாலியான பிள்ளை. நீ புத்திசாலியான பிள்ளை என நினைத்து பலமுறை நான் கர்வப்பட்டுள்ளேன். சாய் குழந்தை என நீ நிரூபித்து காட்டிவிட்டாய் என் செல்லமே. உனக்கு வந்த சிக்கல்களால் தான் உன் பலத்தை நீ அறிந்தாய். உன்னால் பலருக்கு பாடமும் புகட்டி உள்ளாய். ஆகவே எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ நேர்மையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கை என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கையில்தான் என்னிடம் உன்னுடைய கோரிக்கை வைத்து உன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பார் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், என் செல்லமான பிள்ளை நீ. என் பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். உன் வாழ்க்கையை இனி ஒவ்வொரு நொடியும் பிரகாசமாக வைக்கப் போகிறேன். ஆம், நாளை காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்லப் போகிறேன். உனக்கு நாளை வரப்போகும் இனிப்பான செய்தியை கேட்கிறாயா என் செல்லமே? உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். ஆம், நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தத்தில் வளர ஆரம்பிக்கும். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாகுவார்கள். ஆகவே நீ உனக்கான பொழுது நல்ல பொழுதாக நாளை விடிய இந்த சாய்பாபாவின் அருள்வாக்கோடு உனக்கானது நிச்சயமெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.